சரி மாப்பிள்ள விடுங்க, வீட்டில் இருந்தால் பிரச்சனை வராமையா இருக்கும். ஆமாம், உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். அதாவது என் பொண்ணை நான் கூட்டிகிட்டு போகலான் இருக்கேன். வீட்டுக்கு தான், சும்மா 2 நாள் மட்டும் இருந்துட்டு வரட்டும். அவளோட அண்ணனும் அண்ணியும் ஊர்லேருந்து வந்திருக்காங்க. அதான் அண்ணன் பார்க்கணுன்னு சொன்னான். நான் போய் பார்த்துட்டு வாடா தங்கச்சி வீட்டில் நானும் சொன்னேன் தான். அவன் இல்லைம்மா எனக்கு வீட்டில் வேலை இருக்குது, நான் முடிக்கணும், நீ தங்கச்சியை கூட்டிகிட்டு வா, இங்கே 2 நாள் அது இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டான். சரிடான்னு சொல்லி நானும் கிளம்பி வந்தேன். மாப்பிள்ள விடுங்க, ஒரு 2 நாள் மட்டும் அவ அங்கே இருக்கட்டும், அதுக்கப்புறம் நானே கூட்டிகிட்டு வந்து வீட்டில் விட்டுட்டு போகிறேன் மாப்பிள்ள.
ஓ அப்படியா அத்தை, நீங்கள் சொல்கிறதுக்கு நான் மறுபேச்சு பேசுறதுக்கு நான் யார்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை. அது உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கொடுப்பேன். கூட்டிகிட்டு போகிறதுனா கூட்டிகிட்டு போங்க அத்தை, கூட்டிகிட்டு போங்க.
ஆ நிஜமாக சொல்கிறீங்க? அம்மா கூட நான் போயிட்டு வரவா?
ஆனால் ஒன்றுத்த, உங்கள் பொண்ணு 2 நாள் சொல்லி வரும், ஆனால் 4 நாள் ஆகும். நாலாவது நாள் ஊருக்கு போகுமான்னு கேட்டால் இன்னும் ஒரு 2 நாளுங்க அப்படிங்கும். அடுத்த 2 நாள் ஊருக்கு போகணுன்னு கேட்டால் இன்னும் ஒரு நாளுங்க. இப்படின்னு நாளை இழுத்து போட்டு போயிட்டே இருக்கும். கொஞ்சம் பார்த்து சீக்கிரம் அனுப்புகிற வேலையை பாருங்க. சரிங்க அத்தை.
ஐயோ மாப்பிள்ள அப்படியெல்லாம் கிடையாதுங்க, கரெக்டாக நான் அமுச்சு விட்டுறேன். நாளெல்லாம் நான் இழுக்க விட மாட்டேன், 2 நாள் தான், அதுக்கெல்லாம் அமுச்சு விட்டுறேன்.
ஆ சரிங்க அத்தை, அப்புறம் ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை, கூட்டிகிட்டு போங்க.
அப்புறம் அம்மா கூட நான் போயிட்டு வருவாங்க. மாமா நீங்களும் வாரீங்களா? 2 நாள் இருந்துட்டு வரலாம்.
வேண்டாம்மா தாயே, போன வாட்டி உன் கூட வந்துட்டு 2 நாள் 4 நாள் ஆக்குனேன், 4 நாள் இன்னும் 6 நாள் ஆக்குனேன், 6 நாள் 7 நாள் ஒரு வாரம் ஆக்கினேன். பொங்கலுன்னு சொல்லி சொல்லி உன்னை கூட்டிகிட்டு வந்தது தான். பொங்கல் மட்டும் அந்த டைமில் இல்லாமல் இருந்துச்சு. இன்ன வரைக்கும் நீ ஊர் பக்கம் எட்டி பார்த்துருக்க மாட்ட. வேண்டாம், நீ மட்டும் போயிட்டு 2 நாள் இருந்துட்டு உங்கள் அம்மா கூட்டிகிட்டு வந்து விடுறேன்ட்டாங்க, வந்துரு. ஆமாம்,
சரி அப்போ நான் அம்மா கூட நான் போயிட்டு வந்துடுறேன். உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல நான் ஊருக்கு போகிறத பற்றி?
உன்னை தான் நான் போயிட்டு வான்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன, போயிட்டு வா. அத்தை கூட்டிகிட்டு போயிட்டு கொண்டு வந்து விட்டுருங்க.
ஆ கண்டிப்பாப்பா. சரி அம்மா எங்க? இந்த வந்துட்டேன். வாமா, என்ன வெளியிலே வந்துட்டு பேசிட்டு நிற்கிற? வீட்டுக்குள்ளே வர மாட்டே, யார பேச்சு சத்தம் கேட்குதுன்னு வர நீ வந்திருக்க. ஏம்மா சுந்தரி, அம்மாவை கூட்டிகிட்டு வீட்டுக்குள்ளே வர்றது இல்லையா? இப்படியா வெளியில நிற்க வச்சு பேசுறது? அப்படியே இல்லத்த, அம்மா இப்போதான் வந்தாங்களா, பேசிகிட்டு இருக்கோம். அத்தை அம்மா என்ன ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்கிறாங்க, நான் அம்மா கூட ஊருக்கு போயிட்டு வரவாத்தா? அம்மா கூட தானே? ஏன் இப்போ புதுசா? ஏம்மா? இல்லை தாச்சி, கூட்டிகிட்டு போகணும். அங்கே தம்பி வந்திருக்கியா, அவங்க அண்ணங்காரன் சுந்தரியை பார்க்கணுமா கூட்டிகிட்டு வான்னே. நான் கூட போயிட்டு அத்தை வீட்டில் பார்த்துட்டு வாடான்னே. இல்லைம்மா கூட்டிகிட்டு வரனால நம்ம கூட இருந்துட்டு போவோம்ல சுந்தரி அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டியான். சரி வருவோமே, வந்து கூட்டிகிட்டு போவோமே, போன மணி மருமோனை கூட்டிகிட்டு சொல்லலான்னு தான் பார்த்தேன். போய் நம்ம அழைச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி என்னத்தை மருமப்பிள்ளை வருதோ வரலையோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நேராக வந்துட்டேன் தாச்சி. அதான் மருமப்பிள்ளைகிட்ட கேட்டுட்டு இருந்தேன். சரிதா கூட்டிகிட்டு போங்க, 2 நாளில் கொண்டு வந்து விடுங்கத்த அப்படின்னுச்சு. அதான் அத்தாச்சி உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டுவிட்டு பிள்ளைய கூட்டி போகலான்ட்டு எங்கள் அத்தாச்சின்னு.
என்னத்தை வீட்டுக்குள்ளே வந்தேன், இப்படியே கிளம்புறோம். அப்புறம் என்னத்தை வரும்போது தான் சாப்பிட்டு வந்தேன். கடையில் இறங்கி ஒரு டீயை குடிச்சி அப்புறம் என்னத்தை நம்ம வீட்டில் சாப்பிட்றோம். ஒரு டம்ளர் தண்ணினா உண்டாங்க குடிச்சிட்டு போகிறேன். தம்பி நம்ம வீட்டை கூட்டிகிட்டு வந்திருக்கலாம், என்ன நீ இப்படியா பண்ணுவ? அவனை போட அத்தைக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு பார்த்துட்டு வரேன்னு தான் சொன்னேன். அவனுக்கு வேலை கிடக்காம பார்த்துக்கோங்க, எங்கே வர்றதுக்கு நேரம் இல்லையம்மா அப்படின்னு. தங்கச்சின்னா விட்டு கொடுக்க மாட்டியான். ஊருக்கு வந்துட்டா நம்ம வீட்டுக்கு வந்துட்டா தங்கச்சியாகவும் வந்துடும் போல. தங்கச்சி தங்கச்சி கூட்டிட்டு வாமா அவளை, சுந்தரி வாமா வாமான்னு ஃபோன் போட்டு பேசிடுவியான். இப்போ கூட சுந்தரிகிட்ட நான் வந்திருக்கேன்னு சொல்லாமல் சுந்தரியை கூட்டிட்டு வாமா, அதுக்கு சர்ப்ரைஸ் பண்ணணுன்ட்டியா. நான் தான் மருமக பிள்ளைகிட்ட காரணத்தை சொல்லி இல்லை கூட்டிகிட்டு போகணும், சும்மா அதை இதையும் போய் சொல்லி கூட்டிகிட்டு போனால் நல்லா இருக்காது இல்லையா? அதனால தான் சுந்தரிக்கிட்டேயும் விஷயத்த சொல்கிற மாதிரி ஆயிருச்சு. ஏன் தாச்சி நான் பிள்ளைய கூட்டி போயிட்டு வருவா? ஐயோ என்ன நீ என்கிட்ட இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க? நீ உன் பிள்ளை நீ கூட்டிகிட்டு போகிற, இதுக்கெல்லாமா என்கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்ப? நீ கூட்டிகிட்டு போவாத்தா, நான் என்ன பண்ணுறேன்? சுந்தரி அம்மாவோட போயிட்டு வரியாம்மா? ஆ சரித்தா, அதான் உங்ககிட்ட கேட்குறேன் போயிட்டு வரட்டா அப்படின்னு. நான் போயிட்டு வரத்தா. ஆ சரி சுந்தரி போயிட்டு வா. அவங்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு. ஆ இப்போதான் சொல்லிட்டேன் மாமா கிட்டே. சொன்னா சரிதாம்மா. சரிம்மா ஒரு 2 நாள் இருந்துட்டு வா. ஆ சரிங்க அத்தா. ஆ வாமா உள்ளே வந்து உட்காரு. இங்கனே வா நிப்ப. பரவாயில்லத்தா, நீ போயிட்டு துணியெல்லாம் ஒரு பையில சொல்லிட்டு வர 2 நாளைக்கு தக்கன. ஆ
இங்க பாரு, 2 நாளைக்கு மட்டும் எடு, 10 நாளைக்கு எடுத்துறாம. பாப்பேன் எவ்வளோ பெரிய பையன்னு.
ஏச்சா என்ன எப்படின்னு நினச்சிட்டியா? நான் 2 நாளைக்கு மட்டும்தான் எடுப்பேன், ரொம்பலாம் எடுக்கல. நீங்கள் வேணா பாருங்க, இப்போ வேணா 2 நாளைக்கு மட்டும்தான் நான் எடுப்பேனே.
2 நாளைக்கு மட்டும் எடுத்தா சரிதான் போ.
அட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட 2 பேத்துக்கும் ஒரே சண்டை. என்னத்த சொல்ல, இப்படி தான் சண்டையிலே போயிட்டு இருக்குது. நான் என் மகன் மேலே தான் கோளாறு சொல்லுவேன் ஆத்தாச்சி. அவளை பற்றி எனக்கு தெரியும், அவள் எதுக்கு எடுத்தாலும் பிடிவாத பிடிச்சவ. அதனால அவளை பற்றி எனக்கு தெரியும். நான் யார் மேலேயும் குத்தங்கோளாறு சொல்கிறதுக்கு இல்லை. அப்பா எனக்கு தெரியாதா என்ன? என்கிட்ட உன் மகளை நீ புரிஞ்சு வச்சுக்கிட்டா சரி தாத்தா. சரி வா, என் தம்பி எப்படி இருக்கியான்? ஆ நல்லா இருக்காரு. ஆ சரிதா உக்காரு. பரவாயில்ல, இந்த தான் சுந்தரி வந்துடுவா. உட்காந்து என்ன பண்ணுறேன், இப்படியே கிளம்புறேன் தாச்சி. ஆ சரி. அண்ணே எப்படிண்ணே இருக்க? நல்லா இருக்கியா? ஹாய் சுந்தரி, எப்படிமா இருக்க? சூப்பரா இருக்கியா? நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேங்க அண்ணி. என்னண்ணே பேச மாட்டேங்கிற? அண்ணி கூட பேசுறாக.
ஆ நல்லா இருக்கும்மா சுந்தரி, நீ எப்படி இருக்க? அம்மா மாமா வரல? அம்மா, அடிக்கடி மாமா மச்சான மாறிடுது, மச்சான் மாமாவை மாறிடுது. ஆமா மச்சான் வரலையா?
இல்லைண்ணே அவ வரல. அம்மா என்னை மட்டும் தான் கூட்டிகிட்டு வந்துச்சு. ஆமா எங்கண்ணே கிளம்பிட்டீங்க? அண்ணி அழகாயிட்டீங்க வர வர. ம் ஆமாம் ஆமாம் அழகாயிட்டு தான் இருக்கேன். தெரியுதா உனக்கே? Thank you.
ஆ சரி சுந்தரி, நாங்கள் கொஞ்சம் வெளியில் கிளம்பிட்டோம். சரி வீட்டில் இரு, ஈவினிங் பார்க்கலாம்.
என்னண்ணா சொல்கிறீங்க? வெளியில் கிளம்பிட்டீங்களா? எங்கண்ணே?
அதுவா?
என்னம்மா போகிறப்ப தான் எங்கே போகிறீங்க எதுக்கு போகிறீங்கன்னு ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு இருப்பியா? உனக்கு மேனஸ் தெரியாது? போகிறப்ப எங்கே போகிறீங்கன்னு யாராவது கேட்பாங்களா? ஆ ஐயோ அண்ணி கேட்கக்கூடாதான், கேட்கணும்னு தோணிடுச்சு. அண்ணே ஊர்லேருந்து நான் வந்திருக்கேன், நீ என்னடான்னா இப்போ தான் போகிறேன் வரேன்ட்டு எங்கே போகிறீங்க? இப்போ தானே ஊர்லேருந்து வந்திருக்கீங்க, வீட்டில் இருந்தா என்ன? நீ வேறம்மா சுந்தரி. ஆமாம், ஏன் நீ என்னாச்சு?
அவங்க அண்ணி எப்பவும் இப்படிதான், அதை கண்டுக்கிறாத. சரி நீ சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடு சரியா? அம்மாவை நிறைய சமையல்லாம் பண்ண சொல்லியிருக்கேன். சாப்பிட்டுட்டு நீ ரெஸ்ட் எடுத்துட்டு இரு. அண்ணன் ஈவினிங் வரையும் பேசிட்டு இருக்கலாம்.
அண்ணே திரும்பவும் கேட்குறேனேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. ஆமாம் கேட்காம என்னால் இருக்க முடியல. அதானே எங்கனே போகிறீங்க? சாரிண்ணே கேட்டதுக்கு. ஐயோ உன் தங்கச்சி கேட்காம இருக்காது போலங்க. மா சுந்தரி தெரிஞ்சே ஆகணுமா? தெரியலன்னா தலையே வெடிச்சிட்டும் போலயே. <laughs> வேற எங்கேயும் இல்லை, உங்கள் அண்ணனுக்கு எங்கேயும் ஃப்ரீ டைம் கிடைக்குது? ஒர்க்கு ஒர்க்கு ஒர்க்குன்னு ஒர்க் பிஸியாகவே இருக்காங்க. அதனால தான் நாங்கள் எங்கேயுமே வெளியில் போக முடியல. ஊருக்கு 2 டேஸ் லீவில் வந்திருக்கிறோம். சரி ஊருக்கு வந்தாது மூவிக்கு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பிட்டோம். ஆமாம் அதான், வேற ஒன்றும் இல்லை. என்ன படத்துக்கா? ஆ ஆமாம், நானும் படத்துக்கு போய் ரொம்ப நாளாச்சுனே. அம்மா அம்மா. ஆ என்ன சுந்தரி, என்னம்மா? மா ஒன்றும் இல்லைம்மா, அண்ணனும் அண்ணியும் படத்துக்கு போகிறாங்களா? வாமா நம்மளும் கிளம்புவோம். நீ ஒரு நாள் சொன்னில்ல படத்துக்கு போனால் ஆசையாக இருக்குன்னு. அம்மா அண்ணா நீ போவையில போகலாம், கிளம்புமா. ஹே சுந்தரி அறிவில்ல, நானும் உங்கள் அண்ணனும் இப்போ தான் ரொம்ப நாள் கழிச்சு மூவிக்கு போகலான்ட்டு கிளம்புறோம். அவருக்கு எப்போவுமே பிஸியாகவே இருப்பார், ஃப்ரீடமாக விட மாட்டீங்க. சும்மா நான் வரேன் நான் வரேன்ட்டு போவியா அங்கிட்டு? சாரி அண்ணி. சாரிலாம் ஒன்றும் தேவையில்ல, புரிஞ்சுக்கோ சரியா? போயிட்டு வர கப்புள்ஸ் தானே, சும்மா டிஸ்டர்ப் பண்ணிட்டு வரேன் வரேன்ட்டு.
சுந்தரி, அண்ணி ஆசைப்படுறாங்க, இன்னொரு நாள் நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன். சரிம்மா, அண்ணி ஆசைப்படுறதுனால இன்னைக்கு நாங்கள் மட்டும் போயிட்டு வரோம். போயிட்டு வரோம்மா.
ம் சரிண்ணே.
வரும்போது உனக்கு என்ன வேணும் சொல்லுமா, உனக்கு பிடிச்சது சொல்லு, அண்ணன் வாங்கிட்டு வரேன்.
இவர் ஒரு மனுஷன். ஓ தங்கச்சி என்ன சின்ன பிள்ளையா? அவகிட்ட சும்மா கேட்டுக்கிட்டு போவீங்களா? ஏங்க போங்கங்க, அவள் சின்ன பிள்ளை மாதிரி என்ன வேணும் ஏது வேணும்னு பிடிச்சதை சொல்லுன்ட்டு. அவள் ஒன்றும் கேட்க மாட்டாங்க, நீங்கள் போங்க. இல்லைண்ணே எனக்கு எதுவும் வேண்டாண்ணே, அண்ணே சொன்ன மாதிரி நீங்கள் போயிட்டு வாங்க.
சரிம்மா, கோச்சுக்காத, நாங்கள் போயிட்டு வரோம். அபி வா போகலாம்.
ஆ வாங்க. அம்மா அண்ணன் என்னம்மா இப்படி சொல்லுது? முன்னாடிலாம் அண்ணன் எங்கே போனாலும் கூட்டிகிட்டு போவோம் ஹோட்டல், நாங்கள் பாட்டுக்கு ஜாலியாக சுற்றிட்டு இருப்போம். இப்போ அண்ணனும் இப்படி சொல்லுது, அபியும் இப்படி சொல்லுது, என்னம்மா இது? அண்ணியும் இப்படி சொல்லுது. ச்சே கஷ்டமாக இருக்குமா எனக்கு. நான் வர்றது உங்களுக்கு இடைஞ்சலா இருக்குமா? ஏம்மா உன்னை என்னெல்லாம் கூட்டிகிட்டு போகக்கூடாதா? உன்னையும் போகணும் ஆசைப்பட்டில்ல, அவளுக்கு தோணாதா எல்லாரும் ஆசைப்படுறாங்கன்னே? நாம் போகிறது அவங்களுக்கு இடைஞ்சலா இருக்குமாமா, அதனால வேணாம்னு சொல்லிட்டு போகிறாங்க பாரே. ஏம்மா இப்படியெல்லாம் இருக்காங்க? ச்சே.
சுந்தரி, நான் ஒன்று சொல்லவா உனக்கு? எடுத்துப்பியா? ஆ சொல்லுமா. இப்போ புரியுதா உனக்கு? என்னம்மா எதை பற்றி சொல்கிற? புரியுதான்னா எனக்கு புரியலையே. இந்த மாதிரி தானே உன்னோட மாமியார் உன்னோட நாத்தனார் ரெண்டு பேரும் கவலைப்பட்டுப்பாங்க. நம்ம வர்றது இவ்வளோ இடைஞ்சலா இருக்கும் போல, அதனால தான் திருப்பி வர முடியாதுன்னு சொல்லிட்டானே. ஆ இப்போ கவலைப்படுறியே நீனு? ஆ நீ நேரடியாக அவங்கக்கிட்ட சொல்லலை, நீங்கள் வர்றதுனால தான் நான் வர முடியாதுன்னு சொல்கிறேன்னு. ஆனால் அபி உங்க முன்னாடியே சொல்லிட்டு போகிறா. நீ ஏன் எங்களை டிஸ்டர்ப் பண்ணுற? எதுக்கு எங்களை எங்கள் கூட வரேங்கிற? ஃப்ரீயாக விட மாட்டே போவியா அப்படின்ட்டு போகிறா பார்த்தியா? இதுதாம்மா உன் மனசு எப்படி இருந்துச்சோ நீ அப்படி நடந்துட்டு இருந்தீன்னா உனக்கு இப்படி நடக்காது சரியா? அங்கே நீ நம்ம மாமியார் தானே, நம்ம நாத்தனார் தானே வர ஆசைப்படுறாங்க, நாம் எல்லாரையும் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சி எல்லாரையும் நீ கோவிலுக்கு பார்க்குக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிருந்த அப்படின்னா இன்றைக்கி அபி உன்னை படத்துக்கு கூட்டிகிட்டு போயிருப்பா. ஆனால் நீ அப்படி இருக்கிறதுனால உனக்கு கடவுள் இப்படி அமைக்கிறாருமா, வேற ஒன்றும் இல்லை. உன்னை நீ மாற்றிக்க, அவ்வளோதான். இவ அபி கூட்டிகிட்டு போகலன்னா என்ன அப்போ நம்ம குடியாக மூழ்க போது? ஒன்றும் இல்லை, போனால் போயிட்டு போகிறான் வீடு, அவ்வளோதான். இதுக்கு ஏன் அழுதுகிட்டு உட்காந்துருக்க? ஆமாம் இல்லைம்மா, நீ சொன்னது கரெக்டு தானே. நான் அப்படி இருந்ததுனால தானே எனக்கு இப்போ இங்கே நடக்குது. மா நான் சொன்னாலும் சொல்லாட்டியும் இவங்கெல்லாம் வராங்கன்னு தாம்மா நான் அவர்கிட்ட நான் வரலை, எனக்கு தலை வலிக்குது, எனக்கு உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்னு போய் சொல்லிட்டேன். அதான் எனக்கு தெரியுமேம்மா, அதனால தான் நீ போய் சொல்கிறேன்னு. அதாம்மா உண்மை, அதனால தாம்மா நான் போய் சொன்னேன். சரி விடு, நடந்து முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இதை திருப்பி திருப்பி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. விடு, அவ போய் அண்ணன் போயிட்டு போனால் போயிட்டு போகிறான். நீ வா, ரெஸ்ட் எடு, அம்மா சமையல் பண்ணுறேன். ம் சரிம்மா.